இன்றைக்கு தமிழ் மொழி கன்னட மொழி அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. கமல் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. Vijay அவர்களும் அதை பண்ணலையே.
மக்களுடைய பிரச்சனை பேசுங்க, ஒரு தனிப்பட்டவனுடைய பேச்சை பேசுறீங்க. ட்ரிமோட்டை போட்டு தூக்கி போட்டு டிவி எல்லாம் உடைச்சு அமக்கலம் படுத்தி எல்லா வேலையும் பார்த்தவர் தான் அந்த கமலஹாசன். யோகியனா? மக்கள் நீதி மையன்றதை க்ளோஸ் பண்ணிட்டு திமுக சேர்த்துருங்கன்னு சொல்றேன். உங்க கட்சியில இன்னைக்கு யார் இருக்கா? மக்களுக்காக வந்து நிக்கிறேன், நாட்டுக்காக. என்ன நாட்டுக்காக நீங்க கலட்டி நட்டி வச்சீங்க அதை சொல்லுங்க. நாட்டுக்காக எந்த போராட்டத்துல நீ பங்கெடுத்த? கமலஹாசன் சொன்னோன்னா அப்படியே எல்லா ஓட்டும் அப்படியே கொண்டு வந்து மக்கள் போட்டுற போறாங்களா? ஒரு அயோக்கியன், ஒரு ஒரு சுயநலவாதிக்கு வந்து நீங்க இன்னைக்கு மாறு தட்டிக்கிட்டு வரீங்க. நீங்க வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே அவர் அரசியல்வாதி அப்படிலாம் ஒருத்தர் இருக்கிறார். ஏன் அவங்க அப்பா ஜெயிலில் இருந்தாராம். அவர் அவங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே சிறையில போய் பார்த்ததுனால அவரும் சிறைக்கு போயிட்டு வந்தாராம். எப்பெல்லாம் சொல்றீங்க? டேய், மக்கள் ஒருத்தர் ஏமாளினா இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறதுக்கு தயாரா இருக்கீங்க?
Vijay அவர்கள் வந்து சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாருன்னு சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதாங்க.
சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாரு.
சம்பளம் வாங்காம உழைத்தவர்களுக்கும் கடைசி படம் அவர்களுக்காக நடித்த படம் தான்.
எந்த படத்துக்கு சம்பளம் வாங்காம? ஜனநாயகன் படத்துக்காக சம்பளம் வாங்க, அப்புறம் ப்ரொடியூசருக்காக தான் நாங்க வந்து அரசியல் களத்துக்கு வராம இருக்கிறோம்னு சொன்னாங்க. நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தவெக கட்சியின் ஆதரவாளர் திரு ஜலீல் அவர்கள். வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
தவெக கட்சி தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே வந்து குரல் கொடுக்குறாங்க, மக்களுக்காக போய் நிக்கிறாங்கன்றதையும் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கு தமிழ் மொழி கன்னட மொழி அப்படின்ற ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. திமுக அங்க வந்து ஒரு முதல்வர் வந்து siddaramaiah அவர்கள் வந்து கண்டனம் தெரிவிச்சு kamal அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருந்தாரு. முதலமைச்சரும் வந்து எந்த விதமான அறிக்கையும் வெளியிடலைன்றது ஒரு எதிர்பார்ப்பு வந்து பொய்யாயிடுச்சோ அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. Vijay அவர்களும் அதை பண்ணலையே. இப்ப இது வந்து தமிழ் தேசியவாதிகள் மட்டும்தான் பண்ணணுமா?
இது திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய ஒரு நாடகம். முதல்ல நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா?
ம்
இதெல்லாம் திட்டமிட்டு நடத்தப்படக்கூடிய நாடகம்.
ம்
பிரகாஷ்ராஜ் ஆயிரம் பேசுவாரு, புரியுதுங்களா? எல்லா கருத்துக்களும் பேசுவார்.
ம்
ஏற்கனவே நடந்த பிரச்சனையில போய் மன்னிப்பு கேட்டாரா பிரகாஷ்ராஜ் படம் ஓடாதுன்னு சொல்லும்போது?
ம் ம்
இவர்களுடைய தேவைகளுக்காக பண்ணக்கூடியது. மக்களுடைய பிரச்சனை பேசுங்க, ஒரு தனிப்பட்டவனுடைய பேச்சை பேசுறீங்க. ட்ரிமோட்டை போட்டு தூக்கி போட்டு டிவி எல்லாம் உடைச்சு அமக்கலம் படுத்தி எல்லா வேலையும் பார்த்தவர் தான் அந்த கமலஹாசன்.
ம்
யோகியனா சொல்லுங்க?
ம்
இன்னைக்கு ஏதோ யோகிய சிகாமணிக்காக பேசுற மாதிரி பேசுறீங்க. தன்னுடைய கட்சியை மிகப்பெரிய கட்டமைப்புல மு க ஸ்டாலின் சொல்லுவேன். இன்னைக்கு சொல்லு நீ மு க ஸ்டாலின், நீ சரியான ஒரு ஆண்மகனா இருந்தா சொல்லு, இந்த கட்சியை வழி நடத்தக்கூடியவனா ஒரு இடத்துல இருந்தா சொல்லு.
ம்
மக்கள் நீதி மையன்றதை க்ளோஸ் பண்ணிட்டு திமுக சேர்த்துருங்கன்னு சொல்றேன். உங்க கட்சியில இன்னைக்கு யார் இருக்கா?
ம்
இருந்த முன்ன மொத்த பேரும் முன்னாடி போய் திமுக சேர்ந்தா இவர் கடைசியா போய் சேர்ந்திருக்கிறாரு. இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்கு இன்னைக்கு மக்களுக்காக வந்து நிக்கிறேன், நாட்டுக்காக. என்ன நாட்டுக்காக நீங்க கலட்டி நட்டி வச்சீங்க அதை சொல்லுங்க.
ம்
நாட்டுக்காக எந்த போராட்டத்துல நீ பங்கெடுத்த? இத்தனை ஆண்டுகள் இத்தனை போராட்டங்கள் நடந்தது, கடந்த காலங்களில் எத்தனையோ போராட்டங்கள் நடந்தது. இன்னைக்கு குடிச்சிட்டு அவங்க செத்துக்கிட்டு இருக்கிறானே, எத்தனையும் தட்டி கேட்கக்கூடிய பசங்க பிள்ளைகளை வெட்டி கொல்லப்படுறாங்களே. அண்ணா பால பல்கலைக்கழகத்தில் நடந்த பிரச்சனைக்கு என்ன சொல்ல வரார் கமலஹாசன்? பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன சொல்ல வரார் கமலஹாசன்? கள்ளக்குறிச்சி விஷயத்துக்கு விச சாராயத்துக்கு என்ன சொல்ல வராரு? கள்ளக்குறிச்சி மாணவி என் தங்கச்சி ஸ்ரீமதியினுடைய பிரச்சனைக்கு கமலஹாசன் என்ன சொல்ல வராரு? வேங்கைவயல் பிரச்சனைக்கு என்ன சொல்ல வராரு? டன்சனுக்கு பிரச்சனைக்கு என்ன சொல்ல வராரு? இந்த கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டதுக்கு கமலஹாசன் என்ன சொல்ல வராரு?
ஒரு அயோக்கியன், ஒரு ஒரு சுயநலவாதிக்கு வந்து நீங்க இன்னைக்கு மாறு தட்டிட்டு வரீங்க நீங்க. அப்ப இன்னைக்கு முதலமைச்சர் முதலமைச்சர் ஏன் வரிஞ்சு கட்டிட்டு பேச வேண்டியது இன்னைக்கு கமலஹாசன் கமலஹாசன் சொன்னோன்னா அப்படியே எல்லா ஓட்டும் அப்படியே கொண்டு வந்து மக்கள் போட்டுற போறாங்களா?
இல்ல சார், கருத்தியல் ரீதியா அது
உன் தேவைக்காக நீ வந்த, தேவையான பணம் உனக்கு கிடைச்சிருச்சுன்னு ஓடிட்ட. உன்னை பொறுத்த அளவுக்கு சினிமாவை எப்படி பாக்குறியோ அதே மாதிரி தான் அரசியலை பார்த்திருக்கிற.
கருத்தியல் ரீதியாக ஏன்
வேற என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துட்டாரு கமலஹாசன் கருத்து சொல்றதுக்குன்னு கேட்கிறேன்.
சார் கமல்ஹாசன் அவர்களுடைய நீங்க கமல்ஹாசனுடைய பர்சனலாவும் சரி, இல்ல அவருடைய அரசியல் ரீதியான விஷயங்களை நீங்க விமர்சிக்கிறீங்க சரி, அவருடைய இப்போ கருத்தியல் ரீதியான ஒரு பிரச்சனை வந்து கர்நாடகான்ற ஒரு மாநிலத்தோட ஒரு பிரச்சனையாக இருக்கும் பொழுது ஏன் ஒரு
தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் சமரசம் செஞ்சு கொள்ளாது, அதுல மாற்றம்லாம் கிடையாது. நீங்க போய் என்ன வாய் விட்டீங்களோ அதுக்கு பதில் சொல்லுங்க. அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய,
அவர் தவறான தவறாக வாய் விட்டுருக்காருன்னு சொல்ல வரீங்களா? அப்போ
நீங்க தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை, ஒருத்தருடைய பிரச்சனையை நீங்க பேசுறீங்களேன்னு சொல்றேன். ஏற்கனவே காலகட்டத்துல பிரகாஷ் ராஜ் போய்
அது மொழி பிரச்சனையா பாக்குறீங்களா இல்ல தனிப்பட்ட நபர் பிரச்சனையா பாக்குறீங்களா? முதல்ல அதை கிளாரிஃபை பண்ணிட்டா.
நீங்க சினிமா பிரச்சனையா தானே போய் பேசுனீங்க, சினிமா மேடையில தானே பேசுனீங்க, போராட்டத்துல கலந்துகிட்டு பேசுனீங்களா?
ஆமா, இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் தானே அதை முன்னெடுக்கிறாங்க.
போ, அவர் அரசியல் கட்சி தலைவரா? அவர் அரசியல் கட்சி தலைவரா?
அரசியல் கட்சி வச்சிருக்கிறாரு இல்ல சார், ரெண்டுமே தானே சார்.
அவர் நடிகரா? அரசியல் கட்சி தலைவரா? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இப்ப Vijay அவர்களை கேட்டா நீங்க என்ன சொல்வீங்க?
யாரு அவர்?
நடிகரும் அரசியல் கட்சியும் தானே.
தலைவருங்க, ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவர்.
ஓகே, அப்ப ஜனநாயகன் படத்துக்காக நடிச்சிட்டு தானே சார் இருந்திருக்கிறாரு.
இப்ப நடந்த இந்த ஏங்க மக்களுக்காக உழைத்தவர்களுக்காக நடித்து கொடுத்த படத்துக்கும் சம்பளம் வாங்கி கிட்ட ஒருத்தன் நடிக்கிறதுக்கும் நீங்க வித்தியாசத்தை என்ன? சங்கர் அன்னைக்கு போனார் தெரியுமா கேஸுக்கு, இந்தியன் டூ படத்துக்கு.
அப்போ Vijay அவர்கள் வந்து சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாருன்னு சொல்ல வரீங்களா?
உண்மை அதுதாங்க.
சம்பளமே வாங்காம நடிச்சு கொடுத்தாரு.
சம்பளம் வாங்காம உழைத்தவர்களுக்கும் கடைசி படம் அவர்களுக்காக நடித்த படம் தான்.
எந்த படத்துக்கு சம்பளம் வாங்காம? ஜனநாயகன் படத்துக்காக சம்பளம் வாங்க, அப்புறம் ப்ரொடியூசருக்காக தான் நாங்க வந்து அரசியல் களத்துக்கு வராம இருக்கிறோம்னு சொன்னாங்க.
ஆமாங்க, படம் ரிலீஸ் ஆகலைன்னா அதுக்கு பணம் போட்டா அவர் சம்பளம் வாங்கலாங்க, மற்றதுக்குள்ள யாரும் சம்பளம் வாங்க மாட்டாங்களா?
ஓகே,
பணம் இருந்தா தானே படம் எடுக்க முடியும்.
அதனால இப்ப Vijay அவர்கள் ஜனநாயகன் படத்துக்கு ஒரு சொட்டு காசு கூட, அதாவது ஒரு துளி காசே வாங்காம.
இங்க பாருங்க, பணம் வாங்காம, ஆமா பணம் வாங்காம இருக்கக்கூடிய நலிந்த எல்லாருக்குமே தெரியும், எல்லா ஊடகங்களும் பேசப்பட்டதுதான்.
ஆமா, ஓகே. இந்த செய்தி யாருக்கும் தெரியாது சார், புரிய எனக்கு. ஓகே ஓகே,
ஸ்வேதா காலேஜ் போயிருந்தாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல.
நான் காலேஜ் போயிருந்தேனே வச்சுக்கோங்க சார், எனக்கு தெரியாது.
ஆ அதான் உங்களுக்கு தெரியாது இல்லையா?
Vijay அவர்கள் வந்து காசு வாங்காம படம் எடுத்திருக்காருன்றது எனக்கு தெரியாது.
இந்த படம் நடித்த கொடுத்தது அப்படிப்பட்ட படங்கள் தான், சரிங்களா?
ம் ம்
நலிந்தவர்களுக்காக நடித்து கொடுக்கப்பட்ட படம் தான்.
நலிந்தவர்களுக்காகவா?
ஆமா,
படத்தினோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ் யாரு சார்?
எந்த படத்துக்கு இல்லை, நல்லா இப்போ புரிஞ்சுக்கங்க.
ஜனநாயகன் படத்தின். ஆ,
இதுக்கு முன்னாடி நலிந்த கலைஞர்களுக்காக அந்த பணம்லாம் போய் சேரணும் அப்படின்றதுக்காக எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம்.
அதாவது லாபத்துல வந்து ஃபுல்லா கல் நலிந்த கலைஞர்களுக்காக போய் சேரக்கூடிய.
இதுக்கு இதுக்காக அதுக்காக ஒதுக்கப்பட்ட படம் தான். அதனால தான் அந்த படத்தை கமிட் ஆனாரு. இல்லைன்னா ஏற்கனவே நடந்த படத்தோட படப்பிடிப்போட நிற்கிறது தான் ஒரு பேச்சு எழுந்தது.
ம்
அதற்காக திரும்ப ஆரம்பிக்கப்பட்ட படம் தான் இது. அப்போ அதை கூட விமர்சனம் பண்ணாங்க, இப்போ ஒரு படம் நடிக்கிறாரு, அதே மாதிரி இன்னொரு படம் நடிப்பார். அந்த மாதிரி எண்ணங்கள்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே, அதாவது இந்த படத்துக்கு வரக்கூடிய லாபங்கள் எல்லாமே வந்து நடிகர்களுக்கு தான் போய் சேரப்போகுது, வேற நடிகர்களுக்கு.
அதாவது தொழில்நுட்ப கலைஞர்களாக இருக்கட்டும், அது சினிமா துறை சார்ந்தது, அவங்களுக்கு தான், அவங்களுக்கு சினிமா துறை சார்ந்தவர்களுக்கு தான் போகுது, அதுல மாற்றம்லாம் கிடையாது.
ஆனா சினிமா துறை சார்ந்தது அது உண்மையாவே அது ஒரு தகவல் இருக்கு. ம்
புரியுதுங்களா? இதை பத்தின பல தகவல்கள் இருக்குது. நீங்க வந்து இதுல போனீங்களா, இணையதளத்துக்கு போனீங்கன்னா இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா போய் பாக்குறேன் சார். ஓகே.
ஆனால் கமலஹாசன் போறது இன்னைக்கு இன்னைக்கு தொடர்ச்சியா நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. கமலஹாசன், ரஜினிகாந்த் இவங்க எல்லாருமே நடிகர்களாக தான் பார்க்கணும்.
ம்.
இவங்கள்ட்டெல்லாம் அரசியல் கருத்துக்கள்லாம் கேட்கக்கூடாது. தலைவர் தளபதி அவர்கள் மக்கள் இயக்கமா வச்சு கடந்த முப்பத்து ஆண்டுகளாக சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கமலஹாசன் கட்சியில என்ன பண்ணீங்க அதை சொல்லுங்கன்னு கேட்கிறேன்.
இல்ல சார், கமல்ஹாசன் கட்சினா அதாவது கமல்ஹாசன் அவர்கள் எதுவும் செய்யல, Vijay அவர்கள் செய்யறாருன்னு சொல்றீங்களா?
முப்பது ஆண்டுகளா செஞ்சுக்கிட்டு இருக்காமான்னு சொல்றேன்.
Okay okay.
Tsunami வந்தப்பவே ரோட்ல போயிட்டு பொட்டி ஏந்தி அவரு அவரோட நிதியும் கொடுத்து பணம் அனுப்பி வச்சவர்.
ம். ம். அது Vijay அவர்கள் வந்து கமல்ஹாசனை கம்பேர் பண்ணும்போது
ஈழத்தமிழர்கள் பிரச்சனைகளுக்காக இணை ஈழத்தமிழர்கள் பிரச்சனைக்காக குரல் கொடுத்தவர் நேரடியா, புரியுதுங்களா?
ம்.
இவர் எல்லாத்துக்கும் பக்கத்துல பக்கத்துல போய் நின்னுப்பாரு. இன்னைக்கு தனி ஒருவனா நின்னு என்ன இங்க ஆளக்கூடிய ரெண்டு பேரையும் ஒன்றத்திலும் மாநிலத்திலும் ஆளக்கூடியவர்களை எதிர்க்கக்கூடிய ஒரே தகுதி படைத்த ஒரே தலைவன் இந்த தமிழ்நாட்டின் தலைமகனா இன்னைக்கு திகழ்ந்துகிட்டு இருக்கக்கூடியது தலைவர் தளபதி அவர்கள் மட்டும்தான்.
ம். ம். இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், ஒரு பெண்கள் வந்து அவரை வந்து அணைக்கிறது வந்து அவங்களுடைய உரிமை, அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்போ உங்களுடைய கட்சியில இருந்து வைஷ்ணவின்ற ஒரு பெண் வந்து வெளியில போறாங்க, அப்ப அது அவங்களுடைய உரிமை. ஆனா அவங்க வெளியில போனதுக்கு அவ்வளோ ட்ரால்ஸ், அவ்வளோ மீம்ஸ், தவெக தரப்புல இருந்து அவ்வளோ பேர் வந்து அவங்களுடைய கமெண்ட்ஸ்ல சொல்றாங்க.
தவெக தரப்புல இருந்து கட்சி ஏதாவது பண்ணிச்சா?
கட்சி பண்ணல சார், ஆனா அந்த மாதிரியான ட்ரால்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்றேன்னு சொல்லும்போது
இங்க பேசிட்டு நீங்க போய் பிஜேபி ஸ்கிரீனா தான் நான் பாக்குறேன். என்னமா பாத்துட்ட தங்கச்சி வைஷ்ணவியை கூப்பிடுங்க, உங்க சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்கிறா தங்கச்சி, புரியுதுங்களா?
ஓகே சார். ஆமா ஆமா
எனக்கும் அறிமுகமான பிள்ளைதான், நாளைக்கு உங்க சேனலுக்கு பேட்டி கொடுங்க, ஒன் டு ஒன்னு உட்காருவோம். அந்த புள்ள என்ன பிஜேபி பேக் ஸ்கிரீனா பார்த்ததுன்றத பதில் சொல்லட்டும்.
சரி சார், ஓகே சார், அது நீங்க பேசிக்கோங்க.
உன்னுடைய சுயநலத்துக்கா உன்னுடைய சுயநலத்துக்கா இப்போ சொல்றேன், உன்னுடைய சுயநலத்துக்காகவும் பதவி ஆசைக்காகவும் வெறிக்காகவும் போனதுதான் திமுக.
அது அந்த சரி சார், ஆனா அந்த பொண்ணு வெளியில போனதுக்கே அத்தனை கருத்துக்கள் வந்து இணையதளங்கள்ல பார்க்க முடிஞ்சது.
அப்ப இன்னைக்கு உங்களை கொண்டாடும் போது உங்களுக்கு ஏத்துக்க முடியாதெல்லாம் இல்ல, இங்க இருந்து கொண்டாடுவீங்க, ஃபெமிலியர் ஆவீங்க.
அப்போ அதை ஏன் ஏத்துக்க முடியல?
ஃபெமிலியர் ஆனவனா ஓடி போய் நீங்க யாரு ஓனாய் கூட்டம்னு சொன்னீங்களோ அங்கேயே போய் உட்காந்துப்பீங்க. உங்க அம்மா திமுக தானே இருந்தாங்க, அது புடி அவங்க திமுக, அதை தான் சொல்றேன், திமுக இருக்கும்போது எங்களை மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, அடிக்கிறாங்க, எல்லாம் பண்ணாங்க, அதனாலதான் நாங்க இங்க வந்தோம்.
ம். அவங்க திமுகல இருக்கும் போது தானே சார் அவங்க
நீங்க இப்ப என்ன பண்ணாங்க?
இல்ல சார், இப்ப திமுக ஓகே ஓகே இப்ப திமுகவுல அரவணைச்சிட்டாங்கன்னு தானே அவங்க அங்க போயிருக்கிறாங்க.
இப்ப என்ன பண்ணாங்க? அரவணைச்சிட்டாங்களா? இல்லம்மா, அரவணைச்சிட்டாங்களான்னு கேக்குறேன்.
ஆமா, அரவணைச்சதுனால செந்தில் பாலாஜி அப்ப எது அதெல்லாம் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
எப்படி அரவணைச்சாங்க? எதை கொடுத்தாங்கன்னு கேட்கிறேன்.
காசு கொடுத்துருக்காங்க.
எதுக்கு அடிமையானீங்கன்னு கேட்கிறேன்.
இப்போ ஒரு இப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா சார், தவெகவுல இருந்துட்டே திமுகவுக்காக செயல்பட்டாங்கன்னு சொல்லி. இப்போ திமுகவுல அவங்க அம்மா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுதான் அவங்க கட்சியில வந்து இணைக்கப்பட்டாங்க, கட்சியில இருந்து செயல்பட்டாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே கிடையாது.
அப்புறம் எதுக்கு இப்போ மட்டும் வந்து அவங்க திமுகவுக்காக செயல்பட்டாங்கன்னு இப்போ ஏன் சொல்றீங்க?
இப்ப ஏன் திமுகவுக்காக செயல்பட்டாங்கன்னு சொல்லல, திமுகவுக்காக கருத்துக்கள் லட்சம் பேர் சொல்லுவான், லட்சம் பேருக்கு நான் பதில் சொல்ல முடியாது.
அப்படிதான் அப்படிதான் கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அதான் லட்சம் பேர் நீங்க சொல்ல முடியாது சார், தவெக தரப்புல இருந்து தானே நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல லட்சம் பேர் லட்சம் கருத்துக்களை சொல்லுவாங்க, ஒரே கருத்தை சொன்னா நான் பதில் சொல்லலாம், புரியுதுங்களா?
ம் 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 ம்
இதுக்கு பதில் சொல்ல முடியாது. இப்ப வேல்முருகன் அவர்கள் பேசியதனுடைய வார்த்தையினுடைய இதுக்கு லட்சக்கணக்கான பேர் ஒரே கருத்தை தான் சொல்றான். அவர் பேசியது தவறு, மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாரு.
தவெக தரப்புல இருந்து தான், தாவேகாவில இருந்து எல்லாருமே அவங்கள ட்ரால்ஸ் அண்ட் மீம்ஸ்க்கு உட்படுத்துறாங்க, அவ்வளவு கமெண்ட்ஸ் வந்து கீழே வருதுன்றதை அவங்க முன்வைக்கிறாங்க.
ஆமா, பிஜேபியினுடைய முகமா தான் இதையும் பாக்குறேன்னா தப்பு தானே, தவறுதான்ற தவறுதான் சொல்றேன்.
அப்படி சொன்னா நீங்க வந்து அப்படி கீழே திட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே. ம்
அப்ப இங்க உட்கார்ந்து அத்தனை பதவிகளையும் நீங்க வந்து இப்ப இது பண்ணணும், எல்லா நடக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளையும் கலந்துப்பீங்க, இருக்கக்கூடிய மரியாதைகள் அத்தனையும் அனுபவிப்பீங்க. அனுபவிச்சுட்டு இன்னைக்கு போய் பிஜேபியினுடைய ஸ்கிரீனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
ம்
பிஜேபிக்கு எந்த விதத்துல எதிர்த்து திமுக செயல்படுதுன்னு தங்கச்சி வைஷ்ணவி போயிட்டாங்க.
அதான் சார்.
ஒட்டு மொத்தமா சிகப்பு கம்பளமா விரிஞ்சு படுத்து உருண்டு கிடக்கிறாரு உங்களுடைய முதல்வர். அதை நீ பேசமா தங்கச்சின்னு சொல்றேன்.
ஓகே சார், இப்ப பிஜேபியினுடைய குரலாக Vijay அவர்கள் மென்மையாக ஒலிக்கிறாருன்ற ஒரு விமர்சனமும் இருக்கு. அதாவது நீட் தேர்வு பற்றிய ஒரு விமர்சனம், நீட் வந்து படிக்க நீட் மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்றத வந்து மாணவர்கள் மத்தியில வந்து குறிப்பிடுறாரு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? பாஜகவும் அதான் சொல்றாங்க, நீட் தான் படிக்கணுமா, வேற படிங்க, டாக்டர் தான் ஆகணுமா அப்படின்றத அவங்களும் சொல்றாங்க, படிக்க முடியலன்னா அதேதான் இவங்களும் சொல்றாரோன்ற ஒரு கேள்வி இருக்கே.
இல்ல இந்த இப்போ ஒரு கேள்வி இல்லை ஸ்வேதாக்கு ஆயிரம் கேள்வி இருக்கும், புரியுதுங்களா? உங்களுடைய உயிர் முக்கியம்னு சொல்றேன். இப்பவும் சொல்றேன், ஒரு அண்ணனா ஒரு தகப்பனா ஒரு அறிவுரை சொல்லியிருக்கிறாரு, புரியுதுங்களா?
ம் ம்
அந்த அறிவுரையின் அழுத்தம் நீங்க நீட்டை படிக்க கூடாதுன்றது இல்லை, உயிரை மாய்த்துக்க கூடாதுன்னு பேசுறாரு. முழுமையா கேளுங்க, புரியுதுங்களா?
ம் முழுமையா கேட்டாலும் அந்த அவர் கிளாரிட்டியா சொல்லலன்றது தானே சார்.
உங்களுடைய உயிர் முழுமையா கேட்டாலும் அதுல என்ன கேள்வி கேட்கலான்னு தான் ஸ்வேதாக்கு தோணுதுன்ற.
இல்ல சார், கிளாரிட்டியா சொல்லியிருந்தா எதுக்கு இப்ப நான் மட்டுமா சார் அந்த கேள்வியை கேட்கிறேன்?
ஆமா,
எவ்வளவு பேர் அந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க.
இதுதான் கிளாரிட்டி, இதுதான் கிளாரிட்டி. நீட்டு நீட்டு ஆமா, அதுக்கு தாவேக்காவினுடைய ஆதரவாளரா தானே பேசுறேன்.
கிளாரிட்டி நீங்க கொடுக்கணுமா, Vijay அவர்கள் கொடுக்கணுமா? அவர் தரப்புல இருந்தாலும் சொல்லப்பட்டு நீங்க தான் சொல்றீங்க, நான் மத்தவங்க. ஆமா, இதேதான் நான் போன கேள்வி கேட்கும்போது நான் எப்படி பதில் சொல்ல முடியும்னு சொல்றீங்க.
இது இல்லைன்னு இது இல்ல, நான் பதில் சொல்ல முடியும், நான் கேள்வி கேட்கல.
லட்ச லட்சக்கணக்கான கருத்துக்களுக்கு.
இல்லம்மா, தவெக சார்ந்து தலைவர் அவர்கள் சொன்ன விள விளக்கத்தினுடைய உரையினுடைய விளக்கத்தை தான் நான் சொல்ல முடியும்னு சொல்றேன், புரியுதுங்களா?
ஆஹ் சொல்லுங்க சார்,
அவர் ஒருத்தர் சொன்ன கருத்தை நான் சொல்றேன், இதுதான் விளக்கம்.
சொல்லுங்க.
அதாவது இது மட்டும்தான் படிப்புன்னு நினைச்சு உயிரை மாச்சிக்காதீங்க, இன்னும் எத்தனையோ இருக்கு உங்களுடைய இலக்குகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடியதுக்கு.
ம்
அதனால உங்களை சாகாதீங்கன்னு சொல்றேன், உங்களுடைய உயிர் முக்கியம்னு சொல்றேன்.
அதாவது கிளாரிட்டியா சொல்லாம.
அதுக்கான கிளாரிட்டின்னு தான் நான் சொல்றேன்.
ஓகே.
தவெக அதை மறுத்துதுன்னா மறுத்து நாம வாபஸ் வாங்குறதுக்கு தயாரா இருக்கேன், புரியுதுங்களா?
ம் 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 சொல்லக்கூடிய அர்த்தம்.
இதுதான் தளபதி அவர்கள் சொன்னது அர்த்தம்.
ம்
உங்களுடைய உயிர் முக்கியமா, உங்களை பார்த்து பார்த்து பெத்து ஆசையா பெத்து வளர்த்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, உங்களுடைய உயிர் ரொம்ப முக்கியமானது, அந்த மாதிரிலாம் போயிடாதீங்க.
ஒரு அப்டக்கலா ஒண்ணு இருக்கு, தடையா ஒண்ணு இருக்கு. ஒரு மாணவியினுடைய கனவுக்கு ஒண்ணு தடையா இருக்குன்னா அது அந்த தடையை வந்து உடைச்சதுதான் தலைவர்.
உடச்சி எரியறதுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய சிம்மாசனத்துல உட்கார போறாரு அண்ணன். அன்னைக்கு எல்லாத்தையும் கேளுங்கன்னு சொல்றாரு.
அதுக்காக போராட்டங்கள் ஏதாவது பண்ணணுமா, இல்லைன்னா நீட் மட்டும்தான் வாழ்க்கையா அப்படின்னு கேட்கணுமா அப்படின்றதுதான்.
அதுக்கான போராட்டம் எல்லாம் தேவையில்லம்மா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி உங்க வீட்டு கதவை தட்டுது. அன்னைக்கு நீங்க கதவை திறந்தீங்கன்னா போதும், நிச்சயமா மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்கான ஒருத்தர் தான், மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கானவர் தான் தலைவர் தளபதி அவர்கள்.
Vijay அவர்கள் வந்தா நீட் வந்து இருக்காது. ஓகே.
இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய பிரம்மாண்ட எழுச்சி மிக்க தமிழரா இன்னைக்கு திகழ்ந்து நிற்கிறார் என்றதான் ஒவ்வொருத்தருடைய இன்னைக்கு பயமா இருக்கிறது. அது நீங்க இத்தனை ஆண்டுகள் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகள் முக்கால் நூற்றாண்டுகள் ஓடி போன கட்சிகள் எல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய ஒரே காரணம், நான் நாற்பது ஆண்டுகள் அரசியல்ல இருக்கேன். ஏன் பயப்படுறீங்க? ஐம்பது ஆண்டு அரசியல்ல இருக்கேன், அறுபது ஆண்டு, எத்தனை ஆண்டு வேணா அரசியல் இருந்திருப்பேன். ஏன் பயப்படுறீங்க? உங்களுக்கு எதனால பயம் வந்துச்சு? நான் வயிற்றுக்குள்ள இருக்கும் போதே நான் போராளி. ஒருத்தர் இருக்கிறார் தெரியுமா, வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே அவர் அரசியல்வாதி அப்படிலாம் ஒருத்தர் இருக்கிறார். ஏன்? அவங்க அப்பா ஜெயிலில் இருந்தாராம், புரியுதுங்களா? அவங்க அப்பா ஜெயிலில் இருந்ததுனால அவர் அவங்க அம்மா வயிற்றுக்குள்ள இருக்கும்போதே சிறையில போய் பார்த்ததுனால அவரும் சிறைக்கு போயிட்டு வந்தாராம். எப்பெல்லாம் சொல்றீங்க? டேய், மக்கள் ஒருத்தர் ஏமாளினா இன்னைக்கு என்னெல்லாம் பேசுறதுக்கு தயாரா இருக்கீங்க? மக்கள் எல்லாம் வெளுத்துக்கிட்டாங்க.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய ஒரு சவுக்கடியை கொடுக்கறதுக்கு தான் ஜனநாயகன் சொல்லட்டிட்டாரு சாட்டையன்னு சொல்றேன்.
இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்கள் எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.